வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில நீங்க இதுவரை கேள்விப்படாத ஒரு விசித்திரமான பறவைய பற்றி பேச போறோம். அதுதான் அன்றில் பறவை. இது ஒரு சாதாரண பறவை இல்ல நண்பர்களே. இது ஒரு காலத்தில் எகிப்தியர் வழிபட்ட தோத் கடவுளின் புனித பறவை என்று சொல்லப்படுகிறது. அன்றில் பறவையின் மூக்கு நீளமாக வளைந்திருக்கும். அதனால்தான் இதை நீள்மூக்கு நாரை என்றும் சொல்லுவாங்க. அந்த மூக்கினால் தண்ணீருக்குள் இருக்கும் சிறிய மீன்களையும் நண்டுகளையும் கண்ணாடி மாதிரி துல்லியமா பிடிச்சுக்கிடும். அன்றில் பறவை ஒருத்தி மட்டும் பறக்காது. நூற்றுக்கணக்கான பறவைகள் சேர்ந்து வி வடிவில் பறக்கும். இப்படி பறக்கிறது காற்று எதிர்ப்பை குறைத்து நீண்ட தூரம் பறக்க உதவுது. சில அன்றில் பறவை இனங்களோட உடல் நிறம் கூட அதிசயமா மாறும். உதாரணம், ஸ்கார்லெட் Ibis என்ற வகை சிவப்பு நிற உணவு சாப்பிட்டாலே முழுக்க சிவப்பு நிறமா மாறிடும். மேலும் ஒரு ரகசியம், அன்றில் பறவைகள் பெரும்பாலும் அமைதியாக இருக்கும். பிற பறவைகள் மாதிரி சத்தம் இல்ல. அவங்களின் அழகு அவர்களின் அமைதியில்தான். அன்றில் பறவை நம்ம பூமிக்கே ஒரு இயற்கை காவலன் போல இருக்கிறது. இவங்க இல்லாமல் ஏரிகள் உயிரில்லாதவையா மாறிடும்.